உண்மைக்குமே வந்து என்ன சொல்கிறது, சும்மா இருக்கிறதுன்றது வந்து கஷ்டம். நான்லாம் ஒரு மாதத்துக்குள்ள வேலை இல்லாமல் சும்மா இருக்கிறதுன்றது வந்து ஐயோ அது பெரிய பிரச்சனையை கொண்டாடு. சும்மா இருக்கிறது, சும்மா இருந்து வீட்டிலேயே பிரச்சனை. எனக்கு வீட்டை இங்கே நீ திரியிறான்ன்ற நான் இன்னும் உண்மையிலே அலுவல் கிடந்தா திரியத்தானே தனியாக வேலை செய்யறான்ன்றது மாதிரி அப்படியே செஞ்சுட்டு வந்தது.
இங்க பாருங்க, தண்ணி ஊற்றிய கால் கந்து கண்டை முறிச்சு போட்டா மோனிகாவை.
சரியான கஷ்டம். சும்மா இருந்து எத்தனை வீட்டை சண்டை பிரச்சனை இல்லை, வெறும் சும்மா இருந்த தேவையில்லாத பிரச்சனை இல்லை, வெறும் அவன் சைக்கிளுக்கு பிரேக் பிடிக்க
மற்றது இன்னும் ஒரு சந்தோஷமான விஷயம், எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாவது இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான். இன்றைய நாள் வந்து விடிய காலமே நான் கொஞ்சம் வேலை கிளம்பி, அதாவது வந்து 6 மணிக்கு கிளம்பி என்னுடைய ஹராச்சிக்கு போயிட்டு கடையில் கொஞ்சம் வேலை இருந்தது. அது எல்லாத்தையும் செய்து வச்சுட்டு இங்கே வந்து எடுக்கல, செய்து வச்சுட்டு யாழ்ப்பாணம் போக இருந்தது. நானும் அப்பா போக இருந்தது. போயிட்டு இப்போ தான் உண்மைக்குமே வந்து நிற்கிறேன். அப்போ நேற்றைய நாளும் வந்து நான் வீடியோ போடலை. அது காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றும் கொஞ்சம் நிறைய வேலை, வெளி வேலை எல்லாமே. இந்த வெளி வேலை என்று பார்த்தா ஒரு அண்ணா வந்து எங்கள்கிட்ட மீன் கேட்டிருந்தவர், அதாச்சும் வந்து ஒரு 100 கிலோ மீன் கிட்ட வேணுமென்றது மாதிரி. அப்போ இப்போத்தைய நிலை சூழ்நிலையில் மீன் வந்து வாங்கிடலாது, கம்பெனிக்கு அனுப்புகிறவங்க, அதாச்சும் கூலர் எடுக்கிறவங்களாம் போட்கார் வந்தாலும் அவங்கள தான் கொடுக்க பார்ப்பாங்க. கொடுக்குறேன்னு சொன்னால் நாங்கள் இப்போ திடீரென்று வந்து கேட்கும்பொழுது தர மாட்டாங்க. ஆனால் அப்படி அப்புறம் ஒவ்வொரு வியாபாரி மாதிரியும் பிடிச்சி அதுக்கும் கொஞ்சம் நேரம் சென்றது. ஏன்னா நாங்கள் நேற்றைய நாளில் வீடியோ ஒன்றும் போடலாம் போயிட்டு அப்போ இன்றைய கொஞ்சம் வேலை இருந்து கடையில் எல்லாம் செஞ்சுட்டு இப்படியே யாழ்ப்பாணம் போயிட்டு இப்போ தான் வந்து நிற்கிறேன். அதனுடைய எங்களோட வீட்டில் இருக்கிற ஒரு சின்ன சின்ன விஷயங்களாக நாங்கள் வீடியோ எடுத்துக்கொண்டு இன்றைய நாளை இப்படி இந்த பொழுது இப்படி போகத்தக்கதாக இருக்கிறதா செய்யணும். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபஸ்ட் டைம் வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். சொன்ன மாதிரியே நான் இந்த இடத்துல பூங்கொண்டு வைக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த கமுகு வந்து ஒரு இல்லை, அந்த சின்ன அந்த நாகக்குட்டி கமுகு இருக்கிறபடியால் அந்த கமுகு நான் வாங்கிட்டு வந்து வைக்கல. ஏன்டா எங்களோட மண் வந்து சரியான ஹீட். இந்த மண்ணை வந்து வேறங்க கடும் ஹீட்டாக இருக்கும். என்னென்னு சொல்கிறது, அப்போ இதுக்கு வந்து மண்ணை வந்து கொஞ்சம் பண்படுத்த வேணும். பண்படுத்துகிறேன்னு சொன்னால் அதை எப்படி செய்ய வேணுமென்றது உண்மைக்கும் எனக்கு தெரியலை. ஒரு சில பேரோட நான் கேட்குறேன். ஏன்னா அந்த எனக்கு அந்த கொஞ்சம் பூங்கண்டுகள் முன்னால் வச்சு அதை அமைப்பாக செய்ய வேணுமென்ற ஒரு விருப்பம் இருக்குது. அப்படி இருந்தும் ஒரு கொஞ்சம் பூங்கண்டுகள் வாங்கி கொண்டு வந்தது. இங்கே வாங்கிட்டு சர்மியாவில் போய் வாங்கினது. அப்போ அதை நாங்கள் சும்மா அப்படி இப்படி வந்து ஒரு இடங்களில் வச்சிருக்கிறோம். அதையும் பார்த்து கொண்டு எங்களோட வீட்டுக்கு ஒரு கொஞ்சம் பொருட்கள், அதாவது வந்து என்ன மாதிரி தேவையான பொருட்கள் தேவைன்றதை நான் கொஞ்சம் வாங்கியிருக்கிறேன். அதையும் இப்படின்றதை உங்களுக்கு காட்டுறேன். என்று சொன்னால் சர்மி அது வந்து இங்கே வந்து வாங்குறது வந்து சமைக்கிறதுக்கு தனக்கு சரியான உகந்ததாக பார்த்து வாங்குறது. அதே மாதிரி நீங்களும் அப்படியான பொருட்களை நல்லதாக தேடி வாங்கலாம். மற்றது இன்னும் ஒரு சந்தோஷமான விஷயம், எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் வந்து இப்போ உண்மைக்குமே வந்து ரோட் போடுறாங்க. அது அந்த மெயின் ரோடாக போடும் பொழுது அதுவும் வந்து சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் வந்து காலால் வருங்காலால் ஓடி நடந்து ஓடலாம். மற்றது வந்து பைக்கும் வந்து கடப்பட கடப்படன்னு குலுங்காமலும் நாங்கள் வந்து நைஸாக வரக்கூடிய மாதிரியும் இருக்கும். அப்போ பழந்துட்டு ரோட்டாக இருக்கும் பொழுதெல்லாம் உங்களுடைய பைக் எல்லாம் வந்து என்னென்னு சொல்கிறது, எல்லாம் குலுங்கி எல்லாமே வந்து பழுதாகிற நிலைமையில இருந்தது அந்த ரோட்டால் வரும் பொழுது. இப்போ நைஸாக போய் வரக்கூடிய மாதிரி இருக்குது. வயிறெல்லாம் சும்மா குலுங்கும் அப்படி இருக்கும். அதனடியால் எனக்கண்டதில் பொதுவாக இந்த ஏரியாவுக்கு இருக்கிற ஆட்களுக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் சிக்கலாக இருந்தது. இப்போ எல்லாருக்குமே நல்ல சந்தோஷம். அதே உங்களுக்கு நான் லைட்டாக காட்டுறேன் எப்படி செய்கிறாங்கன்ட்டு காட்டிக்கொண்டு பார்ப்போம். பாருங்க, இது எங்களுடைய அந்த ரோட்டு வந்து இந்த ரோட்டுக்கு வந்து இப்போ தான் ஒரு விடிவு காலம் பிறந்திருக்கு. இந்தா அப்படியே ரோடெல்லாம் இந்த இடத்துல போட்டு கொண்டிருக்கிறாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, அந்த
எங்களை போடுங்க, நாங்களே
பாருங்க எப்படி என்று சொல்லி அந்த வேலை செய்கிறாக்கள் எல்லாருமே வந்து போய் கொண்டிருக்கணும்.
காரைங்கானா தானே மிதா போட்டு டயர் உள்ளுக்கு போடுற.
இது வந்து தார் டயரோல் எல்லாம் போட்டு கொடுங்க.
இந்த என்னோட போன் கிளியர்டா. ஐபோன் ஐபோன் மாமாச்சு.
பாருங்க தாரெல்லாம் ஊற்றியாச்சு எப்படி இருக்குன்னு.
இங்கே போய் அடியெல்லாம் இங்கே அங்கே போய் சும்மா நின்றுருக்கிற டயரை காவம் பண்ணி இப்போ தெரிஞ்சா எனக்கு சொன்ன டக்கு சும்மா நிற்கிறேன்.
சொன்னா டிப்பரில் வருவது வருவதுண்டு.
ஆ
டிப்பரையும் காணையில மிஷினையும்
என்ன பெட்ரோலை போடுறீங்க? பெட்ரோலை போடுறீங்க.
டீசல்.
மண்ணெண்ணெய் தான் இதாக போவோமே.
மண்ணெண்ணெய் தாக்காண்டு கழுவும்.
வீட்டை கடை நாங்க தரோம்.
அந்த சப்பா அதுதான் ரைட்டு அழைக்கிறேன்.
அது நடக்கல, அது ஆபத்து.
இது சுவமேன். பாருங்க இப்போ பின்னிற நேரம் ஆகிட்டுது. தாரெல்லாம் ஊற்றிட்டு நான் இன்னும் ஒரு 5-6 நாள் போக தான் வந்து ஊற்றிக்கணும். பில்லை எடுத்து கொண்டு போயினோம்.
யாரு மறந்து
சரி, அப்படி வந்து பார்த்துருப்பீங்க. அதில் வந்து ரோட் போடுறது வந்து இன்றைய நாள்லேயே வந்து எல்லாம் தாரெல்லாம் ஊற்றிடுவாங்க. தார் ஊற்றினால் அந்த ரோடால் இன்றைக்கு நாளுக்கு போகலாம். அது நான் பைக்லேருந்து எல்லாம் ஒட்டி எல்லாம் பறந்துடும், வாகனங்கள் கொண்டு எல்லாம் போகலாம். ரோட்டு இல்லை கொண்டு போனாலே எல்லாம் பறந்துடும், பறந்து அது போகாது. அதனடியால் நல்ல சந்தோஷம். ஏன்டா எங்களுக்கு வாராக்கள் கூடி அப்படியே பதில் சொல்லலாம். அப்படியே அந்த மெயின் ரோடால் வந்து இப்படியே திரும்பி வாங்க, புது ரோட் போட்டிருக்கோம், இப்படியே திரும்பி பக்கத்தை திரும்பி நீங்கள் எங்களோட வீடுண்டு. அப்போ உண்மைக்குமே நல்லா இருக்கும், நல்ல சந்தோஷமாக இருக்குது. இங்கே இருக்கிற ஏரியாக்கள் எல்லாருக்குமே அது இந்த இடத்துல ரோட் போடுறாங்கன்ற பொழுது நல்ல சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இந்த முறை ஏற்பட்ட தேர்தலில் இது பெரிய எங்களுக்கு பெரிய மாற்றம், எல்லா இடம் பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டு கிடக்கு. இங்கே இல்லை, எல்லா இடங்கள்லையுமே வந்து ரோட் போட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்போ அது உண்மைக்குமே பெரிய அளவு சந்தோஷம். மற்றது வந்து இங்கே பாருங்க, நாங்கள் வச்சக்கு இப்போ இது வந்து ஜம்பு மரம். இந்த ஜம்புக்கு வந்து இப்போ நான் வந்து தண்ணி ஊற்றி கொண்டிருக்கேன். இங்கே வந்து சுடு புழுதி, அதாச்சும் இந்த சுடு புழுதிக்கு வந்து தண்ணி இல்லையா இருந்தால் அப்படியே மேலால் கறி கொண்டு வரும், பட்டுடும். அதே மாதிரி இது கணக்கை விட்டுட்டேன். இங்கே இதிலே மொண்டு போட்டிருக்கிறேன் பாருங்க. இதுவும் ஒரு நல்ல ஒரு மரம். இதில் வந்து நாங்கள் சமைக்கிறதுக்கு எடுக்கலாம், சமைக்கிறதுக்கு எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி வேங்க முக்கியமானது அங்கே இதில் தான் ஒரு குட்டி பாக்கு மரம். இதில் பாக்க கொண்டு வந்து வச்சு கொஞ்சம் செயல்படுத்த முடியலாது என்றபடியால் தான் நான் கொஞ்சம் வளர்ந்ததாக வாங்கி தாங்கன்னு சொல்லியிருக்கிறேன். ஆனால் எங்களுக்கு இந்த இது நான் வச்சு போட்டு காட்டுறேன், உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பாருங்க, நல்ல வடிவாக இருக்கும். அதே மாதிரி இங்கே பாருங்க, இது வந்து ஒரு சாடி, பிளாஸ்டிக் சாடிக்குள்ளே சும்மா ஒரு ஒரு பூங்கண்டுகள் வச்சு கிடக்கு பாருங்க. இங்கே இந்த தென்னை வந்து நல்லா காய்ச்சி நல்ல கனி தருது. கனி தருதுன்னு சொல்லிடலாம், பார்வைக்கு தான் கனி தருது. ஆனால் அப்படியே காஞ்சி ஒன்றுமே இல்லாமல் இந்த தேங்காய் வந்து விழுகுது பாருங்க. காய்ச்சிருக்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க, எப்படி இருக்குண்டு இந்த அப்படியே காஞ்சி விழுகுது. இது இப்போ நான் இப்போ உங்களுக்கு பிடுங்கி காட்ட போகிறேன் பாருங்க. ஏன்டா இது இதில் எப்படி இருக்குது, ஆனால் எந்த விதமான ஒரு பிரியோசனமுமே இதில் இல்லை. ஏன்னா அவ்வளவு காயுமே வந்து சும்மா காஞ்சி காஞ்சி ஒவ்வொன்றுமா விழுந்து கொண்டு இருக்குது. இந்தா அப்படி இருக்குன்னு பாருங்க. அதே வகையில் எங்களுக்கு இந்த தென்னையிலேருந்து உண்மையாக விழுகிறது வந்து நல்ல பெரிய தேங்காயெல்லாம் விழுந்து கொண்டு இருக்குது. இது தேவைன்னா நான் உங்களுக்கு பிடுங்கி காட்டுறேன், இதுவையும் பிடுங்கி காட்டுறேன், அதையும் பிடுங்கி காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அதே மாதிரிக்கு பாருங்க இங்கே இந்த தென்னையை இதில் இப்போ நாங்கள் நல்ல வடிவாக தண்ணி ஊற்றுனாங்க. உண்மைக்கு தென்னைக்கு வந்து நல்லா தண்ணி ஊற்றணும். ஊற்றுற வடியால் இந்த கெட்டறிஞ்சு இந்த என்ன சொல்கிறது பாலையெல்லாம் புதுசாக வந்து தலைச்சு நல்ல காய்கள் வருது. இதெல்லாம் இதில் இருக்கிறதெல்லாம் நல்ல பெரிய தேங்காய், ஆனால் சின்ன கட்டை தென்னை நல்ல பெரிய தேங்காய். இதுக்கும் பாலை வந்துட்டுது புதுசாக தண்ணியெல்லாம் இப்போ பாத்தியெல்லாம் கோழி நான் தண்ணி விட்டோடியே அந்த இதுக்கும் பாலை வந்துட்டுது. உண்மையிலேயே தென்னைகளுக்கெல்லாம் பாலை வந்தால் முந்தைய காலத்தில் பொங்கல் செய்வாங்களாம், என்ன தென்னைக்குள்ளேருந்து பொங்குவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி உண்மைக்குமே நல்லா இருக்குது. ஓகே பாருங்க, இப்போ நான் வந்து இதில் பிடுங்க போகிறேன். நான் நீங்கள் என்ன பேர் இப்போ இவ்வளோ கொட்டி பிடுங்கி கொட்டினோடனே ஐயோ அநியாயமாக எல்லாத்தையும் பல நான் அநியாயமாக எல்லாத்தையும் பிடுங்குறேன்னு சொல்லி இது இப்போ பிடுங்கினாலும் உண்டு தான், பிடுங்காட்டிலும் உண்டான். காரணம் என்னடா அப்படி எல்லாமே காஞ்சி விழுகுது. அதனடியாலும் இங்கே பாருங்க, இப்போ இதை வந்து இப்போ நான் உங்களுக்கு ஒன்றை பிடுங்கி காட்ட போகிறேன். ஒன்றே ரெண்டு இல்லை, இப்போ கொஞ்சம் இதை பிடுங்கத்தான் போகிறேன். ஐயோ ஒன்று ரெண்டு அள்ளியில் முழு மூன்று எல்லாம் பழுத்துட்டேன். இப்போ சும்மா நார்மலாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் பழுத்துட்டு இந்த கிழங்கு தான் இங்கே இது காஞ்சி கொண்டு வந்துட்டு இதுக்கு ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி தான் இது வளம் எல்லாம் அப்படி தன்மைக்குள்ளே வந்துடும். இந்த ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை, வரும் போச்சு. இப்படியே காஞ்சி காஞ்சி எல்லாம் சும்மா அவ்வளோ. இதுக்கு ஒன்று ரெண்டு உரிச்சா தேங்காயாக இருக்கும். அதே மாதிரி அந்த கணக்கான பருவத்தில் பிடுங்கிடணும். இல்லைண்டா அப்படியே காஞ்சி சில இடத்துல பழுத்து தேங்காயாக விழும். இங்கே அப்படியே இல்லை. நீங்கள் இதுக்குள்ளே கொஞ்சம் கிடக்கு பழுத்து போய். ஐயோ எப்படி விழுதுண்டு எல்லாம் பாருங்க. கொண்டு வந்து விழுந்துருக்கு கீழே. விழுந்தோடனே வந்து வடிச்சிருக்கு. வடித்தது வந்து அது நான் நினைக்கிறேன் இளநீ பிளான். இங்கே
வழுக்கல்.
இந்த இளநீ பிளான் இருக்கா. பதினடியால் இதை வந்து ஒரு ஜொக்குக்க விட்டுட்டு குடிக்கலாம். நல்லா இருக்கும் உண்மையிலேயே. இளநீ குடிக்கிறது, பச்சை இளநீ குடிக்கிறது நல்லா. இது இந்த இளநீ ஒரு நாள் நான் குடித்ததில்லை. இந்த மரத்தான் குடிச்சு பாப்போம் எப்படி கண்டு. அங்கே பாருங்க எவ்வளோ தேங்காய் விழுந்தா இருக்குது. இதில் உரிச்சும் காட்ட போகிறோம் உங்களுக்கு நான் எப்படி இருக்குமென்றதை பாருங்க. ஏண்டா எல்லாமே இந்த மரம் வந்து நல்லா காய்க்குது. வெளியிலாண்டு பார்க்குறாங்கன்னு எப்படின்னா ஆமாம் இவ்வளோ காய் காய்க்குதுன்றது மாதிரி. ஆனால் ஒரு காயுமே புரிய இல்லாமல் போகுது. அதில் நீங்கள் கொஞ்சம் புளிப்பாக கிடக்கு. ஓகே, நீங்கள் அதை பார்ப்போம். இதில் வந்து ஒன்றை உரிச்சு காட்ட போகிறோம். இது வந்து உரிக்கிறது இப்படித்தான். இந்த பக்கம் வச்சுட்டு ஒரு இருக்கு. இது கொஞ்சம் இதாக தான் கிடக்கு. பாருங்க, பார்த்தா யாருக்கு பெரிய தேங்காய் மாதிரி இருக்கும். ஆனால் இந்த உள்ளாலே தான் பழுது வருது. இந்த ஒரு பிரியசனமும் இல்லை பாருங்க. இங்கே இப்படி தான் இதுக்கு வருத்தம் தென்னைக்கு. இந்த ஒரு பிரியசனமும் இல்லை. சரி, இதை பார்ப்போம். அதுவும் தன்னை உரிக்காதுன்னு பறிக்குது, என்ன தெரியல. இந்த பாருங்க அப்படி இருக்கட்டும். இதை நாங்கள் முத்தையிலேருந்து அப்படியே விட்டோம்னு சொன்னால் அது அப்படியே உள்ளுக்கு ஒரு இதாக போயிடும். இந்தா இது ஓரளவுக்கு தேங்காய் மாதிரி கிடக்கு. இதுக்கு இதுவும் கிளுங்குது. இது கொண்டு மேலே வடிச்சிட்டுஞ்சு இதில் எல்லாத்தையும் பிடுங்கினா கூடி இது இல்லாத மாதிரி தான் கிடக்கு. ஒரு பிரியசனமும் இல்லை ஒன்றாள். என்ன சொல்கிறது, நல்லன்னு சொல்லல. அதுஞ்சு பார்த்தா முட்டுக்காய் மாதிரி கிடக்கு. அப்போ இது இருக்க இதில் உங்களுக்கு கொண்ட பிடுங்கி நான் ருச்சி காட்டுறேன் பாருங்க. அப்படி மாட்டு வளர்த்துட்டு இருந்தா இதெல்லாம் பழுத்துட்டு அப்படி விழுத்தி மோட்டர் சைக்கிளை விழுத்து. ரைட். அப்போ எங்களோட தேங்காய் இதில் வந்து பார்த்துருப்பீங்க. பார்க்குறதுக்கு தான் பார்வையாக இருக்கே தவிர ஒரு பிரியோசனமே இல்லை, அப்படி இருக்குது. சரி, நீ கடைக்கு போகிற வேலை அடக்கு, பள்ளிக்கூடம் ஏற்ற போகிற வேலை அடக்கு, நிறைய வேலை அடக்கு. பாப்போம். ஓ, மோனிகா அப்படி ஏற்றி கொண்டு வந்தாச்சு. இப்போ தான் மோனிகா புத்தேக்க எடு எடு பாருங்க. மோனிகாவெல்லாம் ஏற்றி கொண்டு வந்தாச்சு. எடு மோனிகா புத்தேக்கிறது. இந்த லீவ் என்ன மோனிகா? இந்த லீவ் இல்லை? ஆ, நேச டியூஷன் இல்லை தானே?
இல்ல.
ஆ, அப்போ எங்கே போவோம் அப்போ?
என்ன கேட்டா?
ம்,
என்ன கேட்டா?
ஏ மோனிகா, இப்போ இன்றைக்கு ஒரு பாட்டு ஒன்று பாடி காட்டுவா. ம்.
என்ன? சரி, பாடுறேன். ஆனா ஒரு பள்ளி தான் பாடுவேன்.
ம், சரி பாடு.
ஓரிடத்தில் இருந்து நாம ஓடி ஓடி கேட்டிட்டு பாடகனை கேட்காமல் பாட்டுகளை கேட்டிடலாம்.
தரம். ம். ஓ, சரி பாருங்க, இப்போ கொண்டு போய் நான் வந்து இன்ஜின் அவசர அவசரம் வந்துட்டு எடுத்துகிட்டு போயிடறாங்க. அது புஸ்ஸை தான் சொல்கிறீங்க, புஸ்ஸை மாற்றி விட்டா சரி தானே?
ஓகே, நான் வந்து வீட்டை நின்றேன். நான் வீட்டை நிற்கும் பொழுது எனக்கு வந்து வேலை அப்படி காலமே வந்து நான் அப்போ வெளியே இப்போ வந்த வீட்டை அந்த வேலை செஞ்சு நிற்கும் பொழுது எனக்கு கால் பண்ணாங்க, மா நான் இன்ஜின் வந்து எடுக்க வேணும், என்ன வாரங்கள் உண்டு. அப்போ நான் சொல்லியிருந்தேன் எல்லா வேலையும் முடிஞ்சுது, வாங்க எடுத்து தாரதான் மிச்சம் வேண்டிய மாதிரி இப்பயே வந்து எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி ரம்மில் ஸ்டார்ட் பண்ணி பார்த்துட்டு அவங்கள்ட்ட இன்ஜினை கொடுத்துருக்காங்க கொண்டு போய் சொல்லி அதே மாதிரி பாருங்க அதில் கொண்டு போய் நம்ம அதே மாதிரி இன்ஜின் வந்து ஆட்டோவில் கொண்டு வராங்க. அதே மாதிரிக்கு இன்னும் ஒரு இன்ஜின் இந்த இன்ஜின் இருக்குது. இது இப்போ சர்வீஸ் போட வேணும். அதே மாதிரி இந்த இன்ஜின் இப்போ வந்திருக்குது. இது வந்து இப்போ சத்தம் இருக்குது, ரொட்டை அடிக்குது இன்ஜின். என்ன ரொட்டை அடிக்குதுன்ற சும்மா கேட்டது இறிட்டு இன்ஜின். நான் பார்க்கல, காலமாக உணர்ந்து வச்ச இன்ஜின் தானா. அப்போ நான் பார்க்கவே இல்லை, வச்சுட்டு போங்க அப்புறம் வாங்கன்னு சொன்னேன். என்ன கை இன்ஜின் இந்த இன்ஜினை பாருங்க, பிடிச்சி இழுத்தா ஒழிஞ்சு இப்படி வேற ஓடும். இது சைக்கிளுக்கு பிரேக் பிடிக்காம நெஞ்சு ஐ சொட்டு காம்பு பிடிக்குது, நிற்கிது, சத்தம் கேட்குது இந்த இன்ஜினுக்கு. அப்போ இது பிரிக்க வேணும். அப்போ என்ன இதை செய்யணும், இது வந்து சர்வீஸ் போட்டு கொடுத்து விட்டா சரி. அப்போ இன்றைய நாளில் வந்து இப்படி தான் காலம் விடிஞ்சதுலேருந்து இப்படி தான் இந்த வேலை வந்து போய்கிட்டு இருக்குது. இதை வந்து இப்போ நீ சர்வீஸ் போட போகிறேன். சர்வீஸை போட்டுட்டு சாரி இது இல்லை, இது சர்வீஸை போட்டு கொடுத்துட்டு இந்த இன்ஜின் வந்து பிரிக்க வேணும். இது வந்து நாளை காலம் தான் பிரிப்பேன். அப்போ தொடர்ந்து நீ கடையில் வேலையாக இருக்கும், பார்ப்போம். ஓகே வாங்க. இப்போ இந்த இன்ஜினை இப்போ நான் டக்குண்டு இந்த இன்ஜின் டக்குன்னு முடிச்சு கொடுக்கணும். முடிச்சு கொடுத்தா தான் அடுத்ததை என்ன அடைய இதுவரைக்கும் தான் இடையே ஃபுல்லாக மண்ணாக இருக்கும். அதான் சரி, இனி உள்ள கழுவோம். ரைட், சரி, நான் வந்து கராச்சிலேருந்து மறுபடியும் இங்கே வந்துட்டேன். இன்றைய நாள்லேருந்து ரெண்டு தடவை ஓடி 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 போய் கடையை போயிட்டு வந்தது. கடைக்கு வந்து செய்து வேலையெல்லாம் செய்து முடிச்சுட்டு வந்துட்டேன். வரும்பொழுது தான் இதில் எங்கள்கிட்ட ரோட்டால் வரையில, அது என்ன அந்த ரோட்டுக்கு வந்து ஃபுல்லாக அதில் நம்ம தார் ஊற்றி கொண்டு நிற்கணும். உண்மையாகவே வந்து பார்க்கும் பொழுது அவங்களுடைய காலில் ஒரு பேக்குகள் எல்லாம் சுற்றி கட்டி கொண்டு நின்று அந்த வேலை செய்கிறது உண்மைக்குமே அது எல்லாரும் எல்லா வேலையிலும் செய்கிறதா. நான் செய்கிற இந்த வேலையில் சரியான கஷ்டம் என்ன உண்மைக்குமே. ஏன்னா சரியான ஹீட்டாக இருக்கும். அந்த ஹீட்டோடு எல்லாத்தையும் வள்ளி ஊற்றி கொண்டு இருக்க உண்மையாக பார்க்கும் பொழுது சரியான கவலையாக இருந்துச்சு. ஏன்னு சொன்னால் அவங்களும் வந்து எங்களுடைய ஒரு தகப்பன் மாதிரி ஆட்கள் தான் அதில் ரெண்டு வேலை செய்து நின்றாங்க. இந்த வேலையில கண்டும் அப்படியே கிடந்து இவ்வளோ பாடுகள் பட்டு கொண்டு இருக்கணும். மற்றது பாருங்க, இன்னும் ஒரு விஷயத்துக்கு நாங்கள் வந்து தண்ணி அள்ளி ஊற்றுறது ஊற்றி பூங்கண்டோட வளர்க்கணும்னு நினச்சா இதுவங்க வந்து மண்ணுக்கு வந்து என்ன வெயில் வெக்க தானே, வெக்கையில் ஃபுல்லாக எல்லாத்தையும் வந்து தோண்டி போட்டு மண் எல்லாத்தையும் தோண்டி போட்டு இது நாங்கள் வச்ச கமுவு, இந்த கமுவுக்குள்ள வந்து படுத்துக்கு இங்கே அவ்வளோ இங்கே இனி பாருங்க, பின்னேற நேரம் ஆகிட்டு எங்களோட பிள்ளைய பாருங்க, வந்த உடனே தென்னைக்கு தண்ணி விடுது. என்ன மணிக்கா அங்கே பைப் வந்து மடக்கப்பட்டு இருக்கு போல இருக்குது.
தண்ணியே இல்லை.
பாருங்க, இங்கே பாருங்க, எங்களோட பிள்ளைய பாருங்க எப்படி உஷாராக வந்து வேலை செய்யுது. வயரெல்லாம் சிக்கெடுத்து கொண்டு நிற்குது. இங்கே பாருங்க, இந்தா என்ன மோனிகா செய்கிற?
எடுக்கலாம்.
ஆ என்ன செய்கிற?
ஒவ்வொரு நாளும் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கேட்க பூங்கன்றுகளுக்கு தண்ணி ஊற்றினாதான் பூங்கன்றுகள் பெருசாக வளர்ந்து உங்களுக்கு காய் கனிகள் எல்லாம் தரும்.
பாருங்க, இதெல்லாம் நாங்கள் வந்து எங்களுடைய வீட்டு டேங்க் வச்சிருக்கிறோம். இந்த டேங்க் வந்து சொல்ல பாராக்கள் எல்லாம் வந்து சொன்னபடி இதுக்குள்ள இப்போ இதில் இருந்தால் நாங்கள் தண்ணி எடுக்கிறோம். இது வந்து கிச்சனுக்கு மேலே, கிச்சனுக்கு பக்கத்துல தண்ணி டேங்கை வச்சிருக்கிறோம். நீங்கள் கிச்சனுக்கு பக்கத்துல எல்லாம் வந்து இப்படி தண்ணி டேங்க் வைக்கக்கூடாதாம், வச்சிங்கண்டா கூடாதாம். நான் சொன்னேன் தண்ணி டேங்க் கிச்சனுக்கிட்ட இருக்கிற இல்லை, தச்சிலா பார்த்தீங்கன்னா தள்ளி ஊற்றி விடலாமண்டு. அப்படி சில எனக்கு இதெல்லாம் நம்பிக்கை இல்லை. அப்படி எல்லாம் சொல்லுவாங்க, அந்த அக்னி நெருப்பு எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடாது. அதை பற்றி எனக்கு தெரியலை. சரி, இப்போ இன்றைய நாளில் இங்கே எங்களோட பிள்ளைய பாருங்க என்ன செய்யுதுண்டு. மோனிகா வேறு வாங்க வீடு போடு வேறு. மோனிகா உண்மையிலேயே வந்து சம்சியாவோட மோனிகா வந்து கொஞ்சம் ஆள் கொஞ்சம் மூக்கம் சரியான இது. இந்த இதான் நாங்கள் வச்ச அந்த கருவேப்பமில்ல.
இந்த மரத்துக்கு இது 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 மாடு வந்து சாப்பிட்டு கடிச்சு போட்டா ஏதோ ஒரு பேர் அதுக்கு வந்து
இந்த பாருங்க, தண்ணி ஊற்றிய காலுக்கு வந்து கண்டை முறிச்சு போட்டா மோனிகாவை. மோனிகா செய்கிற வேலையில் வந்து பாருங்க, மோனிகா செய்கிற என்ன மோனிகா செய்கிற வேந்து மோனிகா ஓய்
ஸ்கூல்ல எல்லாம் நாங்க மரங்களுக்கு தண்ணியை ஊத்துறதா இப்படிதான் நாங்க ஊத்துவோம். அதுக்குள்ள போகல. நான் வாங்கின ஸ்கூல்ல ஒரு வாங்கின கண்டு இருக்குது, அது பெருசா இப்போ வளர்ந்துட்டு கொஞ்சம் காட்டுறேன் வாங்க.
பின்னேற மாயினோடனே இதான் மோனிகாவுக்கு வேலை. வீட்டில் நின்றா இப்படி தான் செய்வா.
அந்த இருக்கு அது
செய்யலாம். மோனிகா வாங்கி கொண்டு வந்த கண்டு.
கொஞ்சம் குட்டியா இருந்தது, இப்போ பெருசாயிட்டு.
ம்
நான் தண்ணியெல்லாம் ஊற்றி அதுக்கு பக்கத்துல தான் பப்பு கிடக்கு.
அதான் இப்படி வளர்ந்து வந்துட்டேன்னு.
ஒவ்வொரு நாளும் இப்படி இந்த கண்டு வளர்த்து அந்த என்னமா ரவளியோ என்ன ரொம்ப. இது கருவேப்பிலை தானா முளைச்சது. இது நான் தான் எனக்கு ஆசை ஆசையா வந்து வாங்கினான். அதான் சூரியகாந்தி கிடந்தாரு. அது நிறைய தண்ணி ஊத்த ஊத்த வாடி போயிட்டேன்னா அம்மா எல்லாம் எரிச்சிட்டா, ரெண்டு பூ வாடி போயிட்டேன். மிச்சதெல்லாம் எரியாம இருக்குது. அப்படியே என் காசு அம்மா வாங்கினது.
இப்படி இருக்கும் அந்த கண்டேனாமா மாதுளை.
ஆண்டு.
இது எனக்கு சாப்பிட ரொம்ப ஆசை. மாதுளை பழம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் எல்லா பழத்தையும் விட. ஆனால் இது எல்லாம் பிடிக்கும் தான். அதுலயே பிடிக்காத பழம் வேண்டாம் அண்ணாச்சி தான். இது எல்லா பழமும் எனக்கு பிடிக்கும். அம்மா இது கேட்டுக்கோங்க, நான் சாப்பிட எப்போ வேற அது பழம் கிடக்கும். அம்மா எப்பயாவது வாங்கி வாங்கி வைப்பா.
சரி, ஓகே. இன்றைய நாளில் வந்து இன்றைய பொழுது வந்து இப்படித்தான் போச்சு. அதாவது வந்து விடிஞ்சதும் தெரியா, பொழுது வட்டதும் தெரியா, வேலையும் அங்கே போனதும் இங்கே ஓடி வர்றதும் பண்ணுறது மாதிரி ஒவ்வொரு இதுவுமே இருந்துச்சு. போயிருந்தேன், கடைக்கு போயிருந்தேன். சில வேளையில என்னோட கடையில் சந்திச்சுட்டு நின்றால் புறநிடம் கடையை பூட்டிட்டு போட்டான்ன்றது மாதிரி அந்த ஆவண்டி கூட இல்லைன்னு பார்த்தா இங்கே நீ திரியிறான்றது மாதிரி நான் இன்னும் உண்மையிலே அலுவல் கடந்தால் திரியத்தான் ஒன்று தனியாக வேலை செய்கிறேன் நான்ன்றது மாதிரி அப்படியே செஞ்சுட்டு வந்தது. பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து உண்மைக்குமே வேலை செய்கிறது வந்து இப்படி தான். ஒவ்வொரு நாளும் ஒரு வேலையை வந்து செய்யும் பொழுது ஒவ்வொன்றையும் ஃபிக்ஸ் பண்ணி வைப்பேன். இப்போ இன்றைக்கு நாளைக்கு விடிய போகுது. இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா 5:40 ஆகிட்டுன்னு சொன்னால் டக்குன்னு யோசிப்பேன், ரைட் 5:40 நீ விடிஞ்சு இருள போகுது, ரைட் இந்த வீடியோ வந்து எடிட் பண்ணணும். நாளைக்கு காலமாக விடிஞ்சோடனே ஒரு ஆளுக்கு மீன் வாங்கி கொடுக்கணும்னு சொன்னேன் ஒரு அண்ணாக்கு. அந்த மீனை வந்து வாங்கி கொடுக்குறதுக்கு 6 மணிக்கு போகணும். இப்படி 6 மணிக்கு போனால் அதை வந்து ஒரு 8:30 8:45க்குள்ள அந்த வேலையை நான் முடிச்சிடணும். அதை முடித்த கையோட பிறகு வந்து என்ன செய்யணும், கராச்சி போகணும். கராச்சியில் போயிட்டு வந்து கடை வேலை செய்து இவ்வளோ டைமுக்கு சில கடை வேலையில் வந்து நான் என்னுடைய டைமுக்கு முடிக்கிற அளவுக்கு இரவு ரூபா நின்று செய்து அது வேலை அதை செஞ்சோன்னு நிற்பேன். சில நேரங்களில் வந்து முடிச்சு வேலைக்கு வேலை இல்லாமல் ஒரு இன்ஜின் தான் இருக்குன்னு சொல்லி 2 இன்ஜின் செய்துட்டு வந்துட்டேன்னு சொன்னால் அடுத்த கட்டத்து வேலையை வந்து இங்கே யோசித்து கொண்டிருப்பேன். யோசித்து கொண்டிருக்கிறேன்னு சொன்னால் சில வெளியாளாக்கள் வேலை செய்த வேலையில் செய்து கொடுக்குறதுக்காக விட்டுட்டு ஓடுறது, ஓடி போய் அங்கே போய் செய்கிறது. அப்படி இல்லைன்னு சொன்னால் யாரும் வெளியிலேருந்து கால் பண்ணுவாங்க, தம்பி என்ன மாதிரி அந்த கடற்கரையில் வச்சு அந்த இன்ஜினை பார்ப்போமா ஓடி பார்ப்போமான்னு சொன்னால் உடனே அதுக்கு போயிடுவேன், கடலில் ஓடி போய் பார்ப்பேன். அப்போ உண்மைக்குமே வந்து என்ன சொல்கிறது, சும்மா இருக்கிறதுன்றது வந்து கஷ்டம். நான்லாம் ஒரு மாதத்துக்குள்ள வேலை இல்லாமல் சும்மா இருக்கிறதுன்றது வந்து ஐயோ அது பெரிய பிரச்சனையை கொண்டாடும். சும்மா இருக்கிறது, சும்மா இருந்து வீட்டிலேயே பிரச்சனை, எனக்கு வீட்டை உரிய எத்தனையோ பிரச்சனை வந்து சும்மா இருக்க, சும்மா இருக்கிறன்றது வந்து சரியான கஷ்டம். வேற என்றாலும் நீங்கள் சும்மா இருந்து பாருங்க எப்படி இருக்குமான்னு சொல்லி சும்மா இருக்கல, எவராலையுமே சும்மா இருக்கல. சும்மா இருந்தால் சில வழியில் மண்டையெல்லாம் படிக்கிற அளவுக்கு பெரிய அப்செட்டாக இருக்கும். அந்த வகையில் நான் எனக்கு ஐயோ சும்மா இருக்கேன், அதில் அந்த அந்த சோஃபாவில் போய் இருப்பேன், இதில் இருப்பேன், டிவியை போட்டு பார்ப்பேன். சில நேரங்களில் என்ன சில நேரங்களில் நான் செய்கிற வேலை இது, அதை விட்டு வேறு வேலையிலும் அங்கே இங்கே போகிற அளவுக்கு வேறு வெளி வேலை சொன்னால் நான் அதை போய் செய்து கொடுப்பேன். அப்போ வீட்டே சோம்பேறி மாதிரி சும்மா இருக்கிறேன்னு சொன்னால் எனக்கெல்லாம் உண்மையாக சும்மா இருக்க மாட்டேன், சரியான கஷ்டம். சும்மா இருந்து எத்தனை வீட்டை சண்டை பிரச்சனையில் வெறும் சும்மா இருந்த தேவையில்லாத பிரச்சனை என்ன வெறும் அவன் கோல் பண்ணுவான் இவன் கோல் பண்ணுவான், அப்படி அங்கே நிற்கிறேன் இங்கே நிற்கிறேன், இவ்வளோ பிரச்சனையும் சும்மா இருந்து சமாளிக்க வேண்டியா வரும். சும்மா இருக்கிறதுன்றது வந்து மிகப்பெரிய கஷ்டம். நீங்கள் ஏழுமாக இருந்தால் நான் சும்மா இருக்கிறேன் தானே என்று சொல்லி எனக்கு ஒரு ஆள் கமெண்ட் பண்ணுங்க பாப்போம், ஏழுமாக இருந்தால் நான் சும்மா இருக்கிறேன் 24 மணி நேரம் உண்டு.
உண்மைக்குமே சும்மா இருக்கல, சும்மா இருக்கிறன்ற கஷ்டம் வந்து பெரிய ஒரு கஷ்டம். அதை நான் வந்து அனுபவிச்சேன். நான் அதனடியால் தான் சொல்கிறேன், சில நேரங்களில் உண்மையாகவே சும்மா இருக்கல, அது நான் ஒத்துக்கொள்கிறேன். ஏன்னா சில பேர் வந்து இப்போ சொல்லுங்க, ஐயோ, சும்மா இருக்க என்ன சும்மா இருக்க சோம்பேறியாக இருக்கிறேன்னு சொல்லி அது கஷ்டம். அதனாலேயே கடவுளே கேட்டுக்கொண்டு இருந்தேன், வேலையெல்லாம் வேற ஒன்று மண்டை மாதிரி வேலை வந்திருக்குது. இந்த வேலை முடிஞ்சோடனே நாளைக்கு இன்னும் சிறப்பம்சமாக வேறு வேறு வேலைகள் வந்து நிறைய நிறைய வருமென்றதை நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, நான் செய்கிற ஒவ்வொன்றையுமே வந்து உங்களுக்கு நான் ஒவ்வொரு நாளுமே காட்டிக்கொள்வேன் இந்த இப்படி செய்கிறேன். ஏன்னா நான் வந்து உண்மையாகவே விடிஞ்ச உடனே ஒரு தொழில் செய்யணும். இந்த சில படிகளை வந்து பார்த்துருக்கேன். உண்மையாகவே என்னென்னு சொல்கிறது, என்ற கடையில் வருவாங்க, நிற்பாங்க, சும்மா தேவையில்லை கதை கதைப்பாங்க, அப்படியே போயிடுவாங்க. அப்புறம் பின்னேரம் வருவாங்க, அப்படியே போயிடுவாங்க. சில பேர் அவங்கள பார்க்குறேன் நான், என்னடா அவங்க இப்படி தெரியுறாங்கன்றது மாதிரி வேலை செய்கிறதில்ல, அது ஒன்று மாதிரி. ஏன்னா உண்மையாலே மனுஷனாக இருந்தால், ஆம்பளையாக இருந்தால் நெட்டி வேர்வை சிந்தி உழைக்க வேணும், உழைக்க கண்டிப்பாக உழைச்சி ஆக வேணும். அந்த வகையில் எங்களோட இடத்துலேருந்து நான் நிறைய படிகளை வந்து பார்க்குறேன். நான் நிறைய பேரை பார்க்குறேன். சில இடங்கள்ல எல்லாம் சும்மாவே இருப்பாங்க. சும்மா வந்து தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத கதை, இதுகளாலே தேவையில்லாத போலீஸ் பிரச்சனைகள் எல்லாம் நிறைய பிரச்சனைகள் எல்லாம் வரும். சும்மா இருக்கிறதால அதான் சொல்கிறேன், உண்மைக்கே சும்மா இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அது பெரிய பிரச்சனையில கொண்டு வரும். ஓகே, அப்போ அந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க தானே. நாங்கள் வந்து படுற பாடு, நான் வந்து படுற பாடுன்னு சொல்லுவேன். நான் வந்து எங்களோட வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க தானே. இப்படித்தான் விடிஞ்சா இப்படித்தான் செய்ய வேணும், இப்படித்தான் செயல்பட வேணுமென்றதை நினைக்கிறேன் நான். ஓகே, அப்போ நான் அதோட வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ கருத்துக்களை எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இனி தான் டீ குடிக்க போகிறோம். ஓகே, பாய்.